வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா ஒரு குமரியின் மெரினா அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஸ்பாட்ல தான் இருக்கோம். இது என்ன, எப்படி, எங்க இருக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னா எங்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
மக்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கணபதிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய லெமூர் பீச்சுக்கு போகிறதுக்கான வழியில தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா நாகர்கோயில்ல இருந்து உங்களுக்கு முட்டம் போற அந்த பாதையில தான் இருக்கு. இந்த ரோட்டை நீங்க பிடிச்சி வந்தீங்கன்னா நாகர்கோயில்ல இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீங்க டிராவல் பண்ணி இந்த இடத்துக்கு வரலாம். இங்க இருந்து நம்ம உள்ள போனா நம்ம லெமூர் பீச்சை போய் அடையலாம். இங்க வந்து லெமூர் பீச்சுங்கிறது ரொம்ப அழகான ஒரு பீச்சா இருக்கும். இந்த பீச்சை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். எங்க கூடவே ஃபுல் டிராவலும் வாங்க பார்க்கலாம்.
இப்போ நம்ம அப்படியே நம்ம வந்து லெமூர் நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த போகிற பாதையில் வந்து நிறைய அம்புகுறிகள் வச்சு நமக்கு கரெக்டான டைரக்ஷன் காமிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரூட்டு தான் போகணும் அப்படின்னு கரெக்டான திருப்பங்களெல்லாம் அந்த அம்புக்குறி வச்சுக்கிறாங்க. நம்ம அப்படியே வந்து லெமூர் கடற்கரையை நெருங்கிட்டு இருக்கிறோம்.
இந்த லெமூர் கடற்கரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமைகளோட ஒரு சிறப்பான புகலிடம் அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துல தான் ஒரு ரெண்டரை கிலோல இருந்து நாற்பது கிலோ எடை வரக்கூடிய ஆமைகள் இங்க வருது. இந்த ஆமைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க வந்து தான் முட்டையிடுது. முட்டையிடுற இந்த முக்கியமான ஒரு இடமா இருக்கிறதுனால இந்த இடத்த வந்து ரொம்பவும் ஃபேமஸா இந்த இதுக்கு சொல்றாங்க. இந்த இடத்துல நம்ம உள்ள போறதுக்கு பார்க்கிங் சார்ஜ் நம்ம கட்டணும். இங்க வந்து பார்க்கிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு வெஹிக்கிளுக்கு, அதாவது பைக்ல போனீங்கன்னா இருபது ரூபா, கார்னா ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும். நீங்க அந்த பார்க்கிங் சார்ஜை கொடுத்துட்டு நீங்க நேரா உள்ள போய் உங்களோட பைக்கை பார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு அப்படியே நம்ம வந்து பீச்சை நோக்கி நடந்து போயிட்டு இருக்கோம். அப்போ எச்சரிக்கை போர்டு வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா இந்த கடல் வந்து ரொம்பவும் ஆபத்தான ஒன்று அப்படின்னும், அதையும் தாண்டி இந்த கடலுக்கு நம்ம கடற்கரைக்கு செல்லக்கூடிய நம்ம மக்கள் வந்து பிளாஸ்டிக் போன்ற பொருட்கள் வந்து நம்ம கொண்டு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அறிவிப்பு போர்டு பலகை வச்சிருக்கிறாங்க. இதை தாண்டி நம்ம உள்ளே போயிட்டு இருக்கும்போது வலதுபுறம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிநீர் வச்சுக்கிறாங்க. ஆனால் அந்த குடிநீர் வந்து இப்போதைக்கு வந்து செயல்பாட்டில் அது இல்லாமல் இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் கருத்தில் கொண்டு நம்ம அந்த செயல்படுத்துனாங்கன்னா அது நல்லா இருக்கும்.
நம்ம உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கோயில் இருக்கு. இந்த கோயிலையும் நம்ம கடந்து போனாதான் அந்த நம்ம பீச்சோட அந்த இயற்கையோட சூப்பரான ஒரு பீச். அதுவும் இதை இந்த பீச்சை வந்துட்டு நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து ஒரு வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு அழகான ஒரு பீச்சுன்னு அப்படி சொல்லுவாங்க. அது உண்மையா அப்படின்னு கேட்டால் ஆமாங்க, இது ரொம்ப அழகான ஒரு பீச் தான். இங்கே இருக்கக்கூடிய கடற்கரை மணல்ல இருந்து அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் என்ஜாய் பண்ணியே இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பீச்சுக்குள்ளே நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆன உடனே இந்த இடத்துல எப்பவுமே இந்த கடற்கரைக்கு பாதுகாப்புக்கு கார்டு இருப்பாங்க. இவங்க இங்கே இருக்கக்கூடிய யாரும் அந்த தண்ணியில போய் இறங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாதுகாப்புக்காக இந்த இடத்துல எப்பவும் இருப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணதுக்கு சூப்பரான கிளைமேட்டும் சூப்பராகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, நாம இந்த கொடையெல்லாம் கொண்டு போய் நல்லா ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம் அப்படின்னு போனோம். நமக்கு கூட யாரும் இல்லாதனால நம்ம சிங்கிளாவே நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்.
மக்களே, இப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா குமரியின் மெரினா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆயிரங்கால் பொலிமுகம் அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு இருந்த இப்போதைய லெமூர் பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் நம்ம வந்து இருந்துட்டு இருக்கோம். இந்த பீச்சோட அதிகமான இது என்னன்னா, நம்ம இங்க இந்த கடற்கரையை பார்த்து ரசிக்கிறதுக்கு ரொம்பவும் ஒரு அற்புதமான ஒரு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. என்னோட அந்த மணல் பரப்பும் பார்க்கறதுக்கும் நம்ம இருந்து அந்த மணல்ல இருந்து ஃபீல் பண்றதுக்கும் நல்ல ஒரு அருமையான ஒரு பிளேஸா இருக்குது. அந்த பிளேஸ் தான் நம்ம விசிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னும் இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை நம்ம தொடர்ந்து நம்ம காமிச்சிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து எங்க கூட இணைப்புல இருங்க.
இந்த பீச்ல பாத்தீங்கன்னா குதிரை ரைடு போறதுக்கு நிறைய கூட்டம் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். இந்த பீச்ல இந்த குதிரை ரைடு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இந்த மணல்ல அந்த குதிரை ஓடி போறது பாக்குறதுக்கும் அதுல இருந்து போட்டோ எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா இந்த குதிரை ரைடை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நாங்கள் அப்படியே போய் அந்த குதிரையை போய் கிட்ட தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு கிட்ட போய் தொடும்போது அது எங்கள் கையை மோந்து பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட கொண்டு வந்தியா அப்படின்னு கேட்டது மாதிரி எங்களுக்கு தோணுச்சுது. ஆனால் அந்த குதிரையை வந்து மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே வடக்கன்ஸ் நண்பர்கள் தான். இந்த கடற்கரை இந்த பரப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன பிள்ளைங்கள் எல்லாரும் விளையாடுறத வந்து நம்ம அந்த வீடியோவில் பார்க்க முடியுது. இந்த விளையாடிட்டு இருக்கக்கூடிய அந்த பிள்ளைங்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து பார்த்து ரசித்து அந்த பிள்ளைங்க விளையாடுறத ரசிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஓய்வெடுத்து அங்கே ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காகவும் இந்த இடம் வந்து ரொம்ப அற்புதமான இடம்னு சொல்லலாம்.
இந்த இடத்துலயே நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடியது என்னன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த காற்று. அதுவும் சூப்பரான அந்த கடல் காற்று பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு தட்டி போகிறது சூப்பராகவே இருக்கும்.
நாம் அப்படியே சோளம் சாப்பிடலான்னு வந்தது தான் இந்த சோளக்கடை. இந்த சோளக்கடையில் வந்து சோளம் கேட்டவுடனே அந்த சோளத்தில் பேக்கரி கம்பி எடுத்து கூத்தி அதை அடுப்பில் வச்சு சுடுறதுக்காக வீசிறிய வச்சு வீசி வீசின்னு வீசிட்டு இருந்தாங்க. அதை வீசி அது பாப்கார்ன் மாதிரி அந்த சோளத்துலேருந்து பொட்டி வரதை நமக்கு பார்க்கறதுக்கு அருமையாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லை, அதில் வந்து லெமனு உப்பு எல்லாத்தையும் அதில் அழகாக போட்டு பேப்பரில் வச்சு நமக்கு கையில் கொடுத்தாங்க. அந்த சோளத்தை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நம்ம கிட்ட இப்போ சுட்ட பழமும் இருக்கு, சுடாத பழமும் இருக்கு. நம்ம ரெண்டையுமே இன்னைக்கு டேஸ்ட் பார்க்க போறோம். அதுவும் இந்த இடத்துல ஆஹ் எவ்வளவு டேஸ்டா இருக்கும் அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். முதல்ல சுட்டதை ட்ரை பண்ணலாம், அப்புறம் சுடாததை ட்ரை பண்ணலாம். ஸோ சுட்டதை டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சுட்டது வந்து எல்லா டேஸ்ட்டும் கலந்தாப்புல இருக்கு, எல்லா சுவையும் இருக்கு. கொஞ்சம் அதுல பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல ஒரு இது இருக்கு. எப்படி சொல்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா பாப்கார்னோட ஒரு டேஸ்ட்டும் எல்லாம் மிக்சடா இருக்கு. எல்லா டேஸ்ட்டுமே கலந்தாப்புல இருக்கு. இது ஒரு டேஸ்ட்ல இருக்கு. இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போம். இது கொஞ்சம் வாட்டரிஷா இருக்கு, ஆனா டேஸ்ட் கொஞ்சம் இதுல இருந்து நல்ல டிஃப்ரெண்ட் தெரியுது. ஆனா இதுவுமே எனக்கு பிடிச்சிருக்கு, நல்ல டேஸ்ட் நல்லா இருக்கு. உம் இது பாத்தீங்கன்னா ஒரு விதமான டேஸ்ட்னா இது ஒரு விதமான டேஸ்ட். ஆனா இது எது உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல கண்டிப்பா சொல்லணும்.
நாங்க அந்த கமெண்ட்டுக்கு நாங்க பார்த்து உங்களுக்கு இது பண்ணலாம். இதுல நீங்க சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ இருக்கக்கூடிய இந்த லெமூர் பீச்ல கடலை பார்த்து இருக்கக்கூடிய அந்த ஒரு அழகே ரொம்ப விசேஷமான அழகுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த லெமூர் பீச்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு கோவாவுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு பீச் எந்த அளவுக்கு அழகா இருக்குமோ அந்த அளவுக்கு அழகான ஒரு பீச் தான் அங்க இருக்கு. இந்த பீச் வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் நம்ம இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கேயா ரெட் கலர் கொடிகளை அங்க வச்சிருப்பாங்க. அது எதுக்காக வச்சிருக்காங்க அப்படின்னா ரீசெண்டா கொஞ்சம் நண்பர்கள் வந்து இதெல்லாம் குளிக்கும் போது அவங்களுக்கு தெரியாம அவங்க மரணப்படுற அளவுக்கு ஆபத்தான ஒரு கடல் தான். இந்த கடல்ல சிக்கனா ரொம்பவும் ஆஹ் பாதுகாப்பே இல்லை. சீக்கிரமா இங்க இருந்து காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமான ஒரு கடல். இந்த அளவுக்கு ஒரு கடலா இருக்கிறதுனால இதுல இறங்கக்கூடாது. மற்றபடி உங்களுக்கு இங்க இருந்தா உங்களுக்கு அடிக்கிற அந்த காத்தும் சரி, இங்க இருக்கக்கூடிய பார்வை வியூ பாயிண்டா இருந்தாலும் சரி, மனசை ரிலாக்ஸா வச்சிருக்கிறதுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணலாமோ எல்லாமே இங்க உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் இந்த பீச்சோட ஒரு சூப்பரான ஸ்பெஷலான ஒண்ணு. இந்த பீச்ல இந்த கடற்கரை மணல் பாத்தீங்கன்னா ரொம்பவும் ஆஹ் அழகான ரொம்ப நைஸான மணல். இந்த மணல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பீச் லுக்கை கொடுத்துருக்கு இந்த இடத்துக்கு. இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா இங்க சாப்பிடுறதுக்கு நிறைய கடைகளும் எல்லாமே இருக்கு. பாத்தீங்கன்னா பானிபூரி வேணுமா பானிபூரி இருக்கு, குலுக்கி சர்பத் வேணுமா குலுக்கி சர்பத் இருக்கு, ஐஸ்கிரீம் வேணுமா ஐஸ்கிரீம் இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணாலும் குழந்தைகளை கூட்டிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாலியா என்ஜாய் பண்ண எல்லாமே இருக்கு. அந்த குழந்தைகளும் ரொம்பவும் என்ஜாய் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு கடலுக்கு போகாம இருங்க. கடல்ல போய் கால் நனைக்கணும்னு ஆசைப்படாதீங்க, ஏன்னா கடல் கொஞ்சம் ஆபத்தானது. இந்த தவிர்த்து இந்த இடத்துல உங்களுக்கு பாக்குறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. உங்களுக்கு நாங்க வீடியோல கவர் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு நீங்க ஒரு நல்ல ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றீங்க, இல்ல உங்க ஃபேமிலியில கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்றீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கடலை பார்த்து உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம். அந்த அளவுக்கு இனிமையான இடம். கண்டிப்பா இந்த இடத்துக்கு நீங்க எல்லாரும் வந்து விசிட் பண்ணணும். விசிட் பண்றது மட்டும் இல்ல, அடிக்கடி குழந்தைங்களையும் உங்க வீட்டுல இருக்கவங்களையெல்லாம் கூட்டிட்டு வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். Thank you. Sign off by King மற்றும் ஜாக்கி.